இரண்டு லாரிகள் மோதிய விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். தர்மபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில் இரண்டு லாரிகள் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். தர்மபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில் இரண்டு லாரிகள் மோதி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. லாரி ஒன்று கணவாயில் விழுந்த நிலையில் ஒரு லாரி தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. இதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வெற்றிவேல். வெற்றிவேல், என்ன நடந்தது விவரங்கள்?
வணக்கம். அதாவது பார்த்தோம்னா தருமபுரி மாவட்டம் தொப்பூர் அருகே இருக்கிற இரட்டை மேம்பாலம் அருகே வந்து ஒரு நெல் மூட்டை வந்து தருமபுரியிலிருந்து ஏற்றி வந்திருக்காங்க. இந்த நெல் மூட்டையினுடைய ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்து ஒன்றின் மீது ஒன்றாக மூன்று கார்கள் மற்றும் ஒரு லாரி மீது மோதி இருக்கு. இதுல வந்து அந்த இரட்டை பாலம்ன்ற இடத்துல வந்து ஒரு லாரி தலைக்குப்புற கீழே விழுந்துட்டு இதுல வந்து இந்த நெல் மூட்டை ஏற்றி வந்த லாரி வந்து தீப்பிடித்து முற்றிலும் எரிந்து நாசமானது. அது மட்டும் இல்லாம இந்த கார் வந்து இன்னொரு ஒரு கார் வந்து தீ எரிஞ்சிருக்கு. அந்த கார்ல பயணித்த வந்து மூணு பேர் வந்து முதற்கட்ட தகவலா வந்து இறந்திருக்காங்க. அவங்களும் வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு இறந்து போயிருக்காங்க, எரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேலும் வந்து பலி எண்ணிக்கை கூடுன்றதுனால வந்து காவல்துறை தீயணைப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்து, அது மட்டும் இல்லாம இந்த அடிக்கடி இந்த மேம்பாலத்தான வந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறதுனால வந்து காவல்துறையும் சரி, தீயணைப்புத்துறையும் சரி, போக்குவரத்து துறையும் சரி அடிக்கடி விபத்துகள் விழிப்புணர்வு ஏற்படுறதுனால வந்து அடிக்கடி வந்து இந்த இடத்துல வந்து விபத்துகள் ஏற்படுறதா இருக்கு. இது வந்து தினமும் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு விபத்தாவது நடக்காம நாளே இருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூணு பேர் பலியானது வந்து மேலும் விபத்து பலியணிக்கை கூடுன்றதுனால வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு அச்சத்திலே இருக்காங்க. இதுல வந்து முதல் கட்ட தகவலை வந்து யாரு எங்கிருந்து வந்திருக்காங்கன்ற ஒரு தகவலும் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. முதற்கட்ட தகவலை மட்டும்தான் இது வரைக்கும் கிடைச்சிருக்கு. மேலும் பலியணிக்கை கூடுன்றதுனால வந்து தீயணைப்புத்துறையும் வந்து காவல்துறையும் வந்து தீவிரமா வந்து அதை அப்புறப்படுத்துறதுக்கு வந்து இது பண்றாங்க. இதனால வந்து சேலம் தருமபுரி தேசிய நெடுஞ்சாலை வந்து சுமார் வந்து இரண்டு மணி நேரத்துக்கு மேல அங்க வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு.
இந்த விபத்தினால அந்த பகுதியில எந்த அளவுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு? போக்குவரத்தானது சரி செய்யப்பட்டிருக்கா? சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர் விரைந்திருக்கிறார்களா? அது தொடர்பான விவரங்கள் இருக்கா?
நிச்சயமா, அதாவது நம்ம முன்னே குறிப்பிட்டது போல வந்து இந்த தொப்பூர் மேம்பாலத்தை வந்து இரட்டை பாலத்தான வந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்படுது. இதனால் வந்து போக்குவரத்தும் வந்து சரியான சீர் செய்ய முடியல. ஏன்னு கேட்டா நான்கு வழி பாதையா இருந்தது பெங்களூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை பிரதான சாலையா இருக்கிறதுனால வந்து போக்குவரத்து சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து சேலம் மாவட்டத்தில் இருந்து காட்டியாம்பட்டியில் இருக்கக்கூடிய தீயணைப்பு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற இரண்டு தீயணைப்பு வாகனம், மூன்று வாகனம் வந்து தீய அணைக்கு வந்து இதுவரைக்கும் போராடி இருக்காங்க. இந்த தகவலும் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீவன் இயேசுபாலன் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து மேற்பார்வை பண்ணியிருக்காங்க. இந்த போக்குவரத்து வந்து ஒரு வழி பாதையில் விட்டுக்கிறதுனால வந்து போக்குவரத்து முடங்கி போய் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த போக்குவரத்து வந்து பாலத்துல மேலே இருக்கிறதுனால வந்து பேருந்துகளா இருக்கட்டும், லாரிகளா இருக்கட்டும், தினசரி கனசர வாகனம் ஆயிரக்கணக்கான வாகனம் வந்து அங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து தருமபுரி சாலையில் மூணு கிலோமீட்டர், இந்த பக்கம் சேலம் சாலையில வந்து மூணு கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம போக்குவரத்து துறையும் காவல்துறை வந்து இந்த இது அப்புறப்படுத்துறதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி.